காணாதே காணாதே போதியோ பூம்பாவாய் போதியோ பூம்பாவாய். வழக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில் துளக்கு இல் கபாலி சரத்தான் தோள் கரத்தீகை நாள் தோள் கார்த்திகை நாள் தலத்து ஏந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கிடு காணாதே காணாதே போதியோ பூம்பாவாய் காணாதே போதியோ பூம்பாவாய். ஊர்த்திரை வேலை உளவும் உயர் மயிலை கூர்த்தருவேல் வல்லார் போர்த்தம் கொள் செறிதனில் கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய் காணாதே போதியோ பூம்பாவாய். பைப்பூசும் மைப்பூசும் உன் கண் மடநல்லா மாமயிலை கைப்பூசி நின்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். நெய் பூசும் உண்பு புழுக்கள் நெறியலையார் கொண்டாடும் தை பூசும் காணாதே தைபூசம் காணாதே போதியோ பூம்பாவை போதியோ பூம்பாவை காணாதே போதியோ பூம்பாவாய். மடலார்ந்த தெங்கின் மலை மாசி கடல் அட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஆடல் அன்று ஆடல் ஆ என்று ஒரும் அடிகள் அடி பரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவலு மலிநில விதி மடநல்லார் மாமயிலை கலிவில கண்டன் கபாலீச்சரம் அமர்ந்தான். வலி வில பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒளி வில காணாதே ஒளிவில காணாதே போதியோ பூம்பாவை. தன்னார் தன்னார் ஆர்கண் தோள் சாய்த்து உகந்த தாளினான் கண் ஆர் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். பன் ஆர் பதினெண்கணங்கள் தம் அட்டமினால் கண் அற காணாதே. கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். கண்ணார காணாதே பூம்பாவாய். நல் தாமரை மேல் நான்முகனும் நாரணனும் உறங்கோ உணர்கிலோ ஊர்த்தி திருவடியை கற்றாரும் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தார். உன் தப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். உறிஞ்சு ஆய வாழ்க்கை அம்மை உலகை போர்க்கும் இரும் சாக்கியர்கள் எடுத்து உரைத்த நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தார். பெரும் சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். தான் அமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். தேன் அமர் பூம்பாவை பாட்டு ஆக செந்தமிழன் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வானவ சம்பந்த வாரோடும் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். ஞான சம்பந்த திருவடிகள் போற்றி. நல்லா குலதெய்வத்தை வேண்டிங்கம்மா. அம்மா நீங்கள் இந்த இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ள கபாலீஸ்வரத்துக்கு போயிட்டு வந்துருங்க, சரிங்களா? ஏன் அந்த இடத்துக்கு போகணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல சுவாமி வந்து ஒரு ஒரு குழந்தைய அதாவது இந்த மாதிரி குழந்தைய இறந்துட்டாங்க. அதை அவங்க வந்து ஒரு சொம்புல அடைச்சிட்டாங்க, சாம்பலை மட்டும் அடைச்சிருந்தாங்க. திருஞான சம்பந்தர்ன்ற ஒரு குரு தான் அவர் போய் அங்கே பதிகம் பாடி அந்த குழந்தை உருவாகின இடம். அதனால குழந்தை பேர் இல்லாதவங்க அந்த இடத்துக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் இருக்கும். மறு பிறப்பு எடுக்கிறவங்களும் இறந்து போறான்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அங்கே போனால் பிறப்பு அந்த இறப்பே கிடையாது. கபாலீஸ்வரத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு சுவாமி கொடுக்குறாரு, கண்டிப்பாக போயிட்டு ஏதோ பண்ணுறது, சரிங்களா? ஏன்னா அதான் சொல்ல சொல்கிறாங்க, சரிங்களா? கபாலீஸ்வரர் கண்டிப்பாக கபாலீஸ்வரரை போய் பாருங்க.
மயிலாப்பூர்.
உனக்கு தான் தொல்லையே இல்லையே, அப்புறம் என்னத்துக்கு வரேன்?
சரி, ரைட். சிவபுராணம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. இதையும் உங்க வீட்டுக்காரர் கேட்டுக்கோங்க. தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மருமா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன். இதுலயே உங்களுக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது. சுவாமி வந்து எல்லாத்தையும் வேற எடுத்துருவாரு. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. நீங்க எப்பயுமே சிவத்தை புடிச்சுனே இருக்கணும். சிவத்தை தள்ளி போயிட்டீங்கன்னா கஷ்டப்படுவீங்கன்னு சொல்றாரு. வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க எப்பயுமே உங்களுக்கு தொந்தரவு எதுவுமே கிடையாது. கஷ்டம் வர மாதிரி இருக்கும், உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும். சரியா? கல்வூர் பெருமான் வேண்டா கழுமலம் பல்வூர் பெருமானாம் பற்று ஊனை
நல்லா தூக்கி வச்சுக்கிறா தச்சு உன் மவளை
ஆ
ஆய்ந்தல சொல் ஊர்
தச்சு.
ஆ ஆ நல்லா பிடிச்சிக்கிறா.
பெருமானாம் சுடலரே தொண்டர் நல்லூர் பெருமானாம் நல்லூர் பெருமானாம் மேய நண்பனே கரூர்.